ஸோ ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்கள் பயிற்சியை செய்ததுக்கப்புறம் இப்போ தொப்பை அளக்கிறோம். ஏற்கனவே முந்தைய பதிவில் செய்கிறதுக்கு முன்னாடி அளந்திருப்போம். ஸோ இப்போ பவுனம்மா அளந்து காட்டுங்க. இதோ எப்படி வேர்த்திருக்குதுன்னு பாருங்கள். 36 இருந்தது, இப்போது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோங்களா? தொப்புள் மேலே கரெக்டாக வைக்கணும், இந்த டயரோட சேர்த்து. விடுங்க விடுங்க, நான் வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஏற்கனவே லைவ்ல இங்கே காண்பிச்சிருப்பேன். 35 இன்ச்சிலிருந்து 1 2 3 கோடு, இதோ 35.25ன்னு வைங்க. ஸோ காலையில் எந்திரிச்சிருந்து தொலை தொலைன்னு இருந்த சொதை, அதாவது சதைக்கு இந்த பயிற்சி செஞ்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3/4 இன்ச்சு குறைஞ்சிருக்குது. ஸோ இறுக்கம் கிடச்சிருக்கிறனால. ஸோ நீ பின்னாடி பார்த்துங்க, பின்னாடி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள்.
ம், கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக.
ரெண்டு இந்த சைடு பெல்லி மேலே இருக்குது மக்களே. ஸோ இன்னும் நம்ம என்ன பண்ணணும், 30 டு 31 இல்லை 32க்குள்ளே போகணும்.
ம்.
இன்னும் 4 இன்ச்சு நம்ம எடுக்கணும். 4 இன்ச்சு தொப்பை எடுத்தோம்னாலே இந்த இடம் பூரா போயிடும். ஸோ இப்போ 22வது நாள் தானே, இன்னும் 365 நாள் இருக்குது. தெரிக்க விடவும் உள்ளே வாங்க ஃப்ரேமில். ஸோ இது ஆண்களுக்கானது நான் செய்து காட்டிகிட்டு இருக்கிறேன், பெண்களுக்கானது பவுனம்மா செய்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. பவுனம்மா இப்போ பவுனம்மா அப்படிங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் பவுனம்மா அப்படிங்கிற யூடியூப் சேனலும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுலேயும் தனியாக பெண்களுக்கான உணவு உடற்பயிற்சியை தனியாக போட்டுட்ருக்காங்க. அங்கே ஆண்களுக்கானதும் வரும், இருந்தாலும் பெண்களுக்கான பயிற்சி அவங்கள வச்சு தனியாக செஞ்சுக்கலாம். இப்போ நம்மளை மாதிரி உடல் மேலெல்லாம் காமிச்சிட்டு பயிற்சி செய்கிறப்போ அதை இன்னொரு பெண் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். அதனால் பெண்களுக்கான பயிற்சியை, அதுவும் சீனியர் சிட்டிசனுகள் அதிகமாக செய்யறதுக்கான பயிற்சியை இவங்களுடைய 64 வயதில் பவுனம்மா இந்த மாதிரி செய்கிறாங்கங்கிறத அங்கே தெளிவாக காட்டுறோம். இங்கேயும் வரும் வழக்கம் போல் ஜெம்சிலையும் ஜெம்சி குருங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்லையும் யூடியூப் சேனல்லையும். ஸோ அங்கே தனியாக எக்ஸ்ட்ரா வரும். பெண்கள் மட்டும் தனியாக பார்க்குறவங்க, யாருக்காச்சும் தங்கச்சி அக்காவுக்கு பரிந்துரைக்கணும்னு நினைக்கிறவங்க பவுனம்மா அதை ஷேர் பண்ணி விட்ருங்க. அது அங்கே ஒரு எப்படி சொல்லுங்கள் லேடிஸுக்கான விஷயங்களாக அங்கே வரும். ஓகே, ஸோ போடுங்கம்மா எண்டுக்காடை.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.
வணக்க மக்களே.